அச்சு அசல் எம்ஜிஆரை போலவே இருக்கும் மற்றொரு நபர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எங்கள் வீட்டு பிள்ளை என அழைக்கப்பட்டு மக்களால் கொண்டாடப்படக்கூடிய நபர் தான் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். சினிமா மற்றும் அரசியல் என இரண்டிலுமே தனக்கான ஒரு தனி இடத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறார். இன்று mgr அவர்கள் நம்மோடு இல்லை என்றாலுமே இன்னொரு நபர், அதாவது பிரான்ஸை சேர்ந்த ஒரு நபர் எம்ஜிஆரை போலவே இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்குரிய வீடியோ பதிவும் இந்த அட்டாச் பண்ற நண்பா, வீடியோ முழுமையாக பாருங்க. பார்த்துட்டு நீங்களே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு பதிவை போடுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேரு டேனியல்.
எந்த ஊரு?
நான் இத்தாலியிலிருந்து வந்தேன்.
இத்தாலியில இருந்து வந்தீங்க.
ஆமா ஆமா.
இங்க என்ன பண்றீங்க?
நான் படிக்கிறேன்.
என்ன படிக்கிறீங்க?
நான் டெவலப்மெண்ட் ஸ்டடீஸ் படிக்கிறேன்.
இப்படி இவ்வளவு அழகா பேசுறீங்க, என்னோட சூப்பரா பேசுறீங்களே.
இல்ல இல்ல, நான் தமிழ் சொந்தமா படிச்சேன். என்னோட நிறைய தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்னது?
எனக்கு தோசை பிடிக்கும், மசாலா தோசை.
டேனியல், என்ன சாப்பிடுறீங்க நீங்க?
நான் இப்ப சோறு சாப்பிடுறேன், ரொட்டி, சப்பாத்தி, உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு,
கோழி, அதான்.
அந்த மாதிரி. நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றி.